அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் கார்த்திகேயன். நான் சென்னையிலேருந்து பேசுகிறேன். சென்னையில் வந்து நான் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். கடந்த சில மாதங்களுக்கு முன்னாடி எனக்கு ஒரு விபத்து ஏற்பட்டுச்சு. அதே நேரத்தில் தொழிலையும் கடுமையான நஷ்டங்கள் ஏற்பட்டுச்சு. அந்த சமயத்தில் நான் சும்மா எதேச்சையாக யூடியூப்பில் வந்து ALP அக்ஷய லக்ன பத்ததி இதை பற்றி பார்த்தேன். இது வரைக்கும் என்னோடய ஜாதகத்தை நான் எங்கேயுமே பார்த்ததில்ல. ஸோ நம்ம ஜாதகத்தை நம்மளும் தெரிஞ்சுக்கலாமே அப்படின்ற காரணத்துக்காக அங்கே அவங்கள தொடர்பு கொண்டேன். அவங்க வந்து ஒன்று ஜாதகம் பாருங்கள், இல்லைன்னா படிக்கிறதுக்கும் ஒரு ஆப்ஷன் இருக்குது, நீங்களே உங்களை பற்றி தெரிஞ்சுக்கலாம், தெரிஞ்சுப்பீங்க பதினஞ்சு நாளில் அப்படின்னு சொன்னாங்க. பதினஞ்சு நாள் எப்படி தெரிஞ்சுக்க முடியும்? நமக்கு எதுவும் தெரியாது. உண்மையை சொல்லப்போனால் என்னோடய நட்சத்திரமே எனக்கு கோவிலில் சொல்ல தெரியாது, அர்ச்சனை பண்ணும் போது கேட்டாங்கன்னா. ஸோ ஜென்ம நட்சத்திரம் ஜென்ம ராசின்னு சொல்லி எஸ்கேப் ஆகிடுவேன். அப்படி இருக்க நமக்கு எப்படி பதினஞ்சு நாள் இவங்க சொல்லித்தர முடியும் அப்படின்னு என்ன தான் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றதுக்காக தான் நான் உள்ளே போனேன். உள்ளே போய் இப்போ கடந்த இருபத்தஞ்சி நாட்கள் ஆயிடுச்சு. இருபத்தஞ்சி நாட்களுக்கு மேலே அவங்க மிக அழகாக பாடத்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த இருபத்தஞ்சி நாளில் பார்த்தீங்கன்னா நான் நட்சத்திர ஆதிபத்தியங்கள், ராசி கட்டங்கள், நட்சத்திரங்கள், நட்சத்திர அதிபதிகள், அவங்களுடைய காரகத்துவங்கள், பாவகங்கள், இது மாதிரி எல்லாமே நமக்கு சொல்லி கொடுத்து நம்ம இப்போ ஒரு சிலருக்கு பலன் சொல்கிற அளவுக்கு என்னையை தயாராக்கியிருக்காங்கன்னா அது என்னையே என்னால் நம்ப முடியலை. அதற்கு காரணம் இத்தனைக்கும் நான் பெருசாக எதுவும் படிக்கவும் இல்லை. அவங்க காலையில் நாலரை மணிக்கு சொல்லி கொடுப்பாங்க, அது மட்டும்தான். அதுக்கப்புறம் நான் கடைக்கு போயிடுவேன். ஏன்னா கடுமையான வேலை இருக்குது எனக்கு. ரெஸ்டாரண்ட்டு, இந்த ஹோட்டல், தென்னு ரிசார்ட்ஸு, இந்த கார் கம்பெனி, டீட்டெயிலிங் கம்பெனி இதெல்லாம் வச்சுருக்கேன். ஸோ இதில் வந்து நான் கடுமையான வேலைக்கு ஆயிடுவேன். ஸோ தொடர்ந்து இதை படிக்கவும் இல்லை. காலையில் அந்த டைமில் இவங்களுக்கு கரெக்டாக ஒதுக்கி படித்தேன். இன்றைக்கி நிச்சயமாக அதற்கு ஒரு நல்ல பலன் இருக்குது. இப்போ பொதுவாக ஒருத்தவங்க ஒரு விஷயத்தை தெரிஞ்சால் அதை யாருக்கும் சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. இப்போ நாங்களே என்னுடைய கடையில் வந்து ஒரு ரெமெடி இருக்குது, ஒரு பிரியாணி பண்ணுறோன்னா அதை பற்றி யாருக்கும் சொல்லிக் கொடுக்க மாட்டோம் அதனுடைய ரகசிய ஃபார்முலாவை. ஆனால் ஐயா pothuvudaimoorrthy அவர்கள் வந்து தான் தெரிஞ்சதை தனக்கு வர மாணவர்கள் அத்தனை பேர்த்துக்கும் சொல்லிக் கொடுக்கணும், அவங்க அதை வைத்து அவங்களுடைய வாழ்க்கையை சரி பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு மேன்மையான குணம் வந்து உண்மையிலேயே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா இப்போ நான் எனக்கு தெரிஞ்சால் சொல்லிக் கொடுத்துருக்க மாட்டேன். நம்மளே அதை வந்து நாலு பேருக்கு சொல்லி பணம் சம்பாதிக்க தான் நம்ம பார்ப்போம். இப்போ வேற ஒரு இடத்துக்கு போயிருந்தால் என்கிட்ட பத்தாயிரம் இருபதாயிரம் வாங்கிட்டு ஏன் இவங்ககிட்டே ஒரு பத்தாயிரம் கொடுத்துட்டு கூட நான் ஜாதகத்தை கேட்டுட்டு வந்திருக்கலாம். அதே அவங்க செய்யலை. நீங்கள் தெரிஞ்சுக்கங்க, ஒன்று இது உங்கள் வாழ்க்கைக்கு உதவியாக இருக்கும், இன்னொன்று நீங்கள் தொழிலாக பண்ணாலும் இதுக்கு உதவியாக இருக்கும். அதற்கு வந்து ஒவ்வொரு கிளாஸ் இருக்குது. இந்த மாதிரிலாம் நமக்கு சொல்லும் போது ரொம்ப மிகப்பெரிய ஆச்சரியமாக இருக்குது. இந்த சாஃப்ட்வேர் பார்த்தீங்கன்னா போட்ட உடனே போதும் எல்லாமே வந்துடும். இன்றைக்கி என்ன ராசி கட்டம், இன்றைக்கி என்ன ஏஎல்பி, அந்த ஏஎல்பிக்கு என்ன பலன், இத்தனையும் இந்த பதினஞ்சு இருபது நாளில் ஒருத்தர் சொல்கிறேன்னா எதுவுமே தெரியாத சொல்கிறேன் நான், எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா நான் அதிகமாக படிக்கலைங்க, எட்டாம் வகுப்பு தான் படிச்சிருக்கேன். தமிழ் நல்லா படிக்க தெரியும். சில மொழிகள் வந்து வேறு ஒரு ஊரில் வேலை பார்த்த காரணங்களால எனக்கு தெரியும்.
அந்த மாதிரி சூழ்நிலையில் எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஆண்டவனுடைய கிருபை, அவர் நமக்கு ஒரு வர மாதிரி இது வந்து எனக்கு வந்து ஒரு இருபது நாளில் நான் ஜோதிடம் கற்றுக்கலான்றது வந்து ஃபஸ்ட்டு நம்பாமல் தான் உள்ளே போனேன். இன்றைக்கு நான் அதை முறைப்படி ஒரு பேசிக் ஒரு மாணவனை கற்றுக்கிட்டு அடுத்த வகுப்புக்கு தயாராக இருக்கிறேன்னா பார்த்துங்க மக்களே. ஏன்னா இது தெரிஞ்சிருந்தால் இப்போ உண்மையிலே எனக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இதை பற்றியான ஒரு அறிவுரை இருந்திருந்தால் நான் தொழிலெல்லாம் இவ்வளோ பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்க மாட்டேன். இப்போ கொஞ்சம் டைம் சரியில்லையா, அதுக்கு தகுந்த மாதிரி நான் பண்ணியிருப்பேன். எதை பற்றியும் யோசிக்கிறதில்ல, எதை பற்றியும் பார்க்கறதில்ல அப்படின்னு கொடுத்து தான் நான் இப்போ சில விஷயங்களில் நான் மாட்டின்ட்டு இருக்கேன். ஸோ இது வந்து யாராவது தெரிஞ்சுக்கிட்டால் அவங்களுடைய வாழ்க்கையை சிறப்பாக நடத்துறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். எனக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சது, மிக அருமையான வாய்ப்பாக இருந்தது. அடுத்த வகுப்புக்கும் போகிறதுக்கான ஒரு ஆசையோடு காத்துக்கிட்டு இருக்கேன். யாரும் இந்த வீடியோ பார்க்குறவங்க நினைப்பீங்க பாஞ்சு நாள் எப்படி கற்றுக்கலான்ட்டு. நீங்களும் என்னை மாதிரி பார்த்துட்டு உள்ளே வந்துட்டு இதே மாதிரி பேசுவீங்க. பாஞ்சு இருபது நாளில் பார்த்தீங்கன்னா எப்படி நம்ம நடக்குது அப்படின்ற ஒரு மாற்றம் உங்களுக்கு நடக்கும். ஸோ அனைவருக்கும் வாய்ப்பளித்தமைக்கும் மிக்க மிக்க நன்றி. ஐயா pothuvudaimoorrthy அவர்களுக்கு மிக்க நன்றி. எனது ஆசிரியர் பெருமக்களுக்கு நன்றி. எனது தனிப்பட்ட முறையில் எனக்கு வழங்கப்பட்ட கோச் வீரபாண்டி வேல்முருகன் ஐயா அவர்களுக்கு மிக்க நன்றி. சாந்தகுமார் ஐயா மற்றும் சாந்தி மேடம் இவர்கள் அனைவருக்கும் மிக்க மிக்க நன்றி. எல்லாருக்கும் நன்றி. ஏன்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வகுப்பு எடுப்பாங்க. அனைவருக்கும் மிக்க மிக்க நன்றி. வாய்ப்பளித்தமைக்கு நன்றி. குருவே சரணம்.